ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் கொடுங்க. இது வந்து குன்றத்தூர் மேத்தா நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. லேண்டோட சைஸ் சொல்லிடுறேன், thousand forty square feet of லேண்டில் சவுத் ஃபேசிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ninety lacs. ஒரு செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ப்ரோக்கரேஜ் வாங்குறது இல்லை, ஒரு ரூபா கூட எனக்கு ப்ரோக்கரேஜ் வேண்டாங்க. அதனால டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடு வாங்கிடலாம். பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷனில் உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கார் பார்க்கிங்க்கு தனியாக ஒரு கேட்டும் விசிட்டருக்கு தனியாக ஒரு கேட்டும் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெருசாகவே இருக்குங்க. ஃப்ரண்ட்ல சோக் பிட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. விசிட்டர் கேட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா, உள்ள என்ட்ரானீங்கன்னா இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் பாருங்க, ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். ஆஸ் பர் வாஸ்துல உங்களுக்கு வந்து இங்க வந்து செப்டி டேங்க்கு, சம்பு இது எல்லாமே வந்துருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த சைடில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் பார்த்த மாதிரி மெயின் டோரு. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைடில் ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. வாஷ் பண்ணிக்கலாம் நீ. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஏரியாவாக இருக்குங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் இது பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக செமி ஃபர்னிஷ்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஒரு மிக்கி மவுஸ் டோர் போட்டு பண்ணியிருக்காங்க. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா வாயு முறையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சன்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இந்த சைடில் செட் பேக்கும் உங்களுக்கு வந்து அழகா ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குது. அதுக்கு வந்து அழகாக சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூமு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கூடங்க. பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. அதோட டோரும் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃபுல்லாகவே ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இதோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஒரு பதினொன்றுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணியும் கொடுப்பாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க ஃபர்னிஷ் பண்ணால். இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.